ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான நூடுல்ஸ். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, நேற்று மஷ்ரூம் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் இருந்துச்சு.
ம்
அந்த எண்ணெயிலேயே என்ன பண்ணிட்டோம், சின்ன வெங்காயம், அதுக்கு அடுத்தது கேரட், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ரம்ப இலை, அவ்வளோதான் போட்டிருக்கோம்.
ம்
ஓகேவா? நம்ம சமைக்கிறது தான் சமையல். சரியா? எப்படி சமைச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் பெண்களின் கைப்பக்குவம்.
கை பக்குவம்.
எஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கின அந்த ராகி நூடுல்ஸ்லேயே அவங்களே ஒரு மசாலா கொடுத்துருந்தாங்க. அந்த மசாலா போட்டுடலாம். அந்த மசாலா எவ்வளோங்க போடணும்?
அது கொஞ்சம் பாதி தான் போடணும்.
ம், நான் இது சேர்த்தது கிடையாது. ஆனால் இதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது தான் சொல்கிறாங்க எல்லாரும்.
நம்மக்கிட்ட இருக்குல்ல இந்த நூடுல்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கவுனியா சிவப்பு அரிசி சொன்னியா?
ஆமாம்,
சி சிகப்பு இல்லையா, ராகியா?
ராகி தானே. எஸ்,
சி அப்படியா? சிகப்பு கவுனி அரிசின்னா அது வேறவா? அது புட்டு.
அது மாப்பிள்ளை சம்பா.
ஓ, அது புட்டா? புட்டரிசி.
எஸ்
ஆ, இது வேற.
எஸ்,
அது பேப்பர் உங்களுக்கு கார்டு தான் வச்சுருந்தேங்க. காணும். நான் எங்கே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. குளோரி தூக்கி போட்டிருக்கோம்.
என்னது அதான் பார்த்தேன். அவ்வளோதான். அதாவது சோறே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. தைராய்டு நல்லா இருந்தால் நம்ம இந்த சப்பாத்தி எல்லாம் கட் பண்ணணும். அப்போதான் நமக்கு தைராய்டு வந்து நல்லா க்யூர் ஆகும். இதெல்லாம் நான் எங்கே பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் கூகுளில் யூடியூப்ல தான் பார்த்தேன். அதனால என்னன்னா எல்லாமே ஹெல்த்தியாக இருப்பாங்கள்ல. இந்த நூடுல்ஸ் பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு மட்டுமே அறுபத்தஞ்சு ரூபா. சரியா? விலை அதிகம்.
நம்ம சாதாரண நூடுல்ஸ் எல்லாம் பதினஞ்சு ரூபாய்க்கே கிடைக்கும். இது ஹெல்த்தி நூடுல்ஸில், அதனால நமக்கு வந்து விலை ரொம்ப அதிகம்.
இந்த நூடுல்ஸே நம்ம செய்ய முடியாதா ஒன்று?
அது செய்யலாமா? மெட்ராஸ் சமையலாட்டெல்லாம் செஞ்சுருக்காங்களே அவங்களே.
அது அது கொஞ்சம் வித்தைகள்லாம் தேரணும் பொழுது.
பொறுமை தேவைம்மா.
ம்
நமக்கு எங்கம்மா வாழ்க்கையில் பொறுமை இருக்குது?
வாங்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
ஆ அது எனக்கு தெரிஞ்சு நம்ம வாங்கி செய்கிறதும் கடையில் வாங்கி செய்கிறதும் ஒரே ரேட் தான் வரும். ஐயோ, என்னப்பா இந்த லெமன்
பார்த்துமா பார்த்து இந்த கத்தி வழுக்கிட்டு போகுது.
லெமன் ஒரு கத்தி உடச்சிட்டாரு சார்.
உங்களுக்கு பழைய கத்தி.
புளிப்பு கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ஆஃப் பண்ணுங்க.
கீழே கீழே காட்டுங்க.
ம் கீழே கீழே எதை காட்டணும்? நெருப்பை காட்டணுமா?
எஸ், படக்.
நெருப்பை நாங்கள் பார்த்ததில்லல. ஆஃப் பண்ணு. இப்படி தான் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படி தான் நீ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி யூடியூப்பில் போட்டுடுற, உன்னை திட்டுறாங்க. அது எப்படி ஆஃப் பண்ண சொல்லி கொடுத்தாங்க ஞாபகம் இல்லை? அழுத்தி தான் திருப்பி ஆஃப் பண்ணணும். டப்புக்கு டப்புக்குன்னு ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல.
நான் உங்களுக்கு இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொள்ளு இட்லி பொடி அரைச்சி அரைக்கிறது காட்டுறேன். சாம் இன்னைக்கு வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன் நான்.
ம் நான் இப்போ கிளம்பிடுவேன் வேலைக்கு. நீங்கள்
மழை வந்துட்டு இருக்கு, அதனால தாங்க சாம் இருக்காரு. சே, என் புருஷனையும் தப்பு சொல்லக்கூடாது. மழை வந்துட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணுறது? நம்ம வண்டியில தான் போயிட்டு வேலை செஞ்சு காட்டுங்க. வண்டியில் ஓட்டி வேலை செஞ்சாதான் நமக்கு காசு. மழை வந்து நம்ம வேலையே கெடுக்குது. பரவாயில்ல, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு விட்டால் நாளைக்கு பிடிச்சிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களுக்கு ஜாமும் இருக்குது. எப்போயுமே எங்கள் சர்ச்சில் செவ்வாய்க்கிழமை ஒரு மணி வர சிஸ்டர் ப்ரேயர் மீட்டிங் போவோம். அதுக்கப்புறமா ஈவினிங் நைட்டு எட்டு மணிலேருந்து ஒன்பதே கால் ஒன்பதரை கூட சில டைம் ஆகிடும் பிரதர்ஸ் மீட்டிங் இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட நாங்கள் அந்த சர்ச்சுக்கு போய் ஒரு மூணு வருஷமாக தொடர்ந்து இந்த மீட்டிங்கெல்லாம் நாங்கள் போயிட்டு இருக்கோம். கட் பண்ணவே மாட்டோம். உடம்பு சரியாமல் தான் இப்போ மாதிரி கட் பண்ணியிருக்கேன் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள். மிச்சப்படி எல்லா ப்ரேயர் மீட்டிங்குமே லேட்டானால் கூட மா இன்னைக்கு கூட மாத்திரை போட்டுட்டு தான் நான் போனேன். ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எல்லா மாத்திரையும் போட்டுட்டு போயிட்டு உட்காந்துட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதனால் நான் இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி கேபிக்கு ரொம்ப ஜுரம், பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால பாப்பா போய் பார்த்துட்டு இங்கே வர்றதுக்கு ரெண்டு மணி மேலே ஆயிடுச்சு, ரெண்டரை ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. அதனால சாம் இப்போ வேலைக்கு போனாலும் வேஸ்ட்டு தான். வேஸ்ட்டுனா எப்படி, நமக்கு பெட்ரோல் செலவும் அதே தான், சம்பாதிக்கிற செலவும் அதே தான். நானூறுரூபா கிடைக்குதுன்னா நம்ம லாபம் சுத்தமாக வராது.
லாபம் வராது.
அதனால் நான் போங்க தான் சொன்னேன். சாம் இல்லைம்மா இப்படி சொன்ன உடனே அப்புறமா நம்மளும் அவரை கம்பேர் பண்ணி நம்ம அமிச்சாலும் நமக்கு தான் நஷ்டம். மழை வேறு பெய்யுது வெளியில். அதனால் சரி இன்னைக்கு நான் வாக்கிங் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு சாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு மாம்பழம் ஊற போட்டிருக்கேன் சாப்பிட்றதுக்காக.
மாம்பழத்தை குளிப்பாட்டி சோப் போட்டு குளிப்பாட்டி தான் சாப்பிடுவாங்க. மாம்பழத்துக்கு சோப் போடுவாங்க. கிர்னி பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு போடுவாங்க. கேரட்டுக்கு வந்து சீக்கா போடுவாங்க.
ஆனால் நான் உண்மையாக சொன்னால் சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் போட்டுட்டு நம்ம கை கழுவிட்டு லைட்டாக சோப்பு வரும், அப்போ போட்டு நல்லா நான் கழுவி சாப்பிட்ருக்கேன் கிருமி பழத்துக்கு.
அதனால தான் இப்போ நோய் வந்துச்சு உனக்கு.
ஐயோ கடவுளே. இப்போ மாம்பழமும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எதுக்கு
சாப்பிடும்போது
பார்த்து பண்ணு. என்ன ஆ புசுக்கு புசுக்குன்னு பண்ணாத.
பார்த்து தானே பண்ணுறேன்.
என் நீ வச்சுக்கிற மெத்தடே தப்பு. பாருங்க மாம்பழம் நல்லாவே இல்லைம்மா.
நீங்கள் அமைதியாக இருந்தாலே நான் கட் பண்ணிடுவேன்.
பாரும்மா குழ குழனுக்குது. இது அடிபட்டுச்சு அதனாலயா?
அடிபட்டுச்சு. நேற்று மழையில் கொட்டுற மழையில் வந்தவங்க நாங்கள். அதனால ஃபுல்லாக வாங்கின பழம்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இல்லை நாங்கள் இது ரெண்டு நாள் அப்புறமா தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி கொய்யாக்காய் சாப்பிட்டோம்.
மழை நேற்று சரியான மழை.
ஃப்ரூட்ஸே சாப்பிடுவாங்க, வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. பீஸா சாப்பிட்றேன், பர்கர் சாப்பிட்றேன்னு நம்ம சாப்பிட்டோங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏம்மா நம்ம எப்பமா பீஸா சாப்பிட்டோம்?
நம்ம சாப்பிடல சொல்கிறேன்.
நான் பர்கரே சாப்பிட்டது இல்லைம்மா.
ஆமாம், திருப்தியாக சாப்பிட்டதில்ல. ஆனால் சாப்பிட்ருக்கோம், டூ டைம்ஸ் சாப்பிட்ருக்கோம் விஆர் மாலில்.
டூ டைம்ஸுங்கிறது எனக்கு ஞாபகமே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம சாப்பிட்ருக்குறோம்.
ஏன்னா சாப்பிட்ட ஒவ்வொரு நாளுமே ரொம்ப டென்ஷனாக போய் சாப்பிட்டோம். எதுவுமே இல்லை வாங்கிட்டு.
அப்படிலாம் இல்லை. ஒரு வாட்டி நான் சாப்பிட்டது இப்போ ஞாபகம் வருது எனக்கு. அன்றைக்கி கையில் வந்து இருந்ததே காசு கம்மி, நூற்றி ஐம்பது ரூபா வச்சுருந்தேன். அதுக்கு என்ன வாங்கலாம் பார்த்தோம். அதாவது விஆர் மாலில் போயிட்டு எதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. நூற்றி ஐம்பது ரூபாய்
இல்லை அது டெத்துக்கு போயிட்டு போனோம்.
அதான் வேறு எதுவுமே கிடைக்கலையே. அப்போ தாங்க நான் கேமரா வாங்கிறதுக்கு ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்கி கேட்டுருந்தேன்.
சூப்பராக இருக்கு. இப்போ கல் உப்பு கரைஞ்சி சேர்த்தல, கல் உப்பு தான் போட்டேன் அதில்.
கல்லு பேசுமுன்னா போட்டேன். இது சாப்பிட்டு தான் இருக்குதுல்ல.
அதான் நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் நீங்கள் விலாக் எடுப்போம். சாப் நான் செல்லில் தான் எடுக்கிறேன், கிளாரிட்டி இல்லைன்ட்டு ஒருத்தர் சிஸ்டர் சொன்னாங்க. கண்டிப்பாக டெஃபினெட்லி. அது எப்படின்னா, ஏன்னா கேமரால எடுத்த வீடியோ நீங்கள் ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டீங்க.
உடனே அதை மாற்றுவோம் நாங்கள். பார்த்துட்டீங்க, அதனால் இப்போ உங்களுக்கு வந்து அது செட் ஆகலை.
ஆ பார்த்தீங்களா, நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோங்க, நியூ கிரியேஷன் ஃபேமிலி.
ஒரு இடத்துல நிற்கிதா பார்த்தீங்களா? இதுக்கு இன்னுமே ஃபோன் என்னன்னு தெரில, கேமரா என்னன்னு தெரில.
இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். நான் உட்காந்து என்னடா இது எல்லாருமே பழைய குளோரி எங்க பழைய குளோரி எங்க என்னடா பண்ணிச்சு அந்த பழைய குளோரின்ட்டு நானே போயிட்டு ஒரு நாலஞ்சு வீடியோ என்னுடைய பழைய வீடியோ பார்த்தேன். லொடலோட லொடலோட பேசிக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப எனர்ஜியா ஜாலியா பேசினேன். அப்பதான் எனக்கே தெரிஞ்சது டிஃப்ரெண்ட் இப்போ இருக்கிற வீடியோக்கும் அதுக்கும். இப்போ இருக்கிற வீடியோ பேசுறதுக்கே நான் யோசிக்கிறேன், பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். நம்ம எதுக்கு அப்படி பார்த்து பார்த்து பேசணும்? பேசுறது பிடிச்சா நீங்க பார்க்க போறீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க, அவ்வளவுதான்ல. ஆஹ் அப்ப எப்பவுமே மாதிரி பேசுறது கலகலன்னு பேசுவோம், அவ்வளவுதான்.
ரொம்ப பேசுது.
நான் கொஞ்ச நேரம் ஒரு சில பேர் வீடியோலாம் பார்த்தா அவங்க அமைதியாக பேசுகிறாங்க, ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க, மெச்சூரிட்டா மெச்சூரிட்டியாக இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் அப்படிதான் பேசணுன்ட்டு
ஏம்மா அது வீடியோவில் ப்ரெசன்டேஷனுக்காக அது பேசுகிறாங்க.
அப்புறமா அதனால நமக்கு செட் ஆகலம்மா.
நார்மலில் நார்மலில் அவங்களும் அப்படி நார்மலில் பேச முடியாது. ஆனால் என்னென்னா ஒரு மீடியாவில் வரும்போது நம்ம டீசெண்டாக இருக்கணுங்கிறது நல்ல விஷயந்தான், தப்பு இல்லை.
ஆ
பட்டு வேண்டாம்
அது உங்களுக்கு பிடிக்கல, நான் அப்படி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால ஓகே.
அப்படி பேசணும்னு வச்சுங்க, அவ்வளோதான், எல்லாம் ஓடி போயிடுறாங்க தப்பிச்சு. ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு ஓடிடுறாங்க.
நல்லா மழை, நல்லா நூடுல்ஸ் செஞ்சாச்சு, அதை சாப்பிட போகிறோம்.
அதாவது வீட்டு பக்கத்தில் நிறைய ஒர்க் நடக்குதுனால டிம்மால் டிம்மால் சவுண்ட் கேட்குது.
ம்
அதனால் எங்களால் வந்து எடுக்க முடியல.
இது கூட சரி பண்ணுது நமக்கு. நாங்கள் எடுக்கும்போது சும்மா இருந்தோம் பாருங்க, அப்போல்லாம் ஒரு வேலை நடக்கலை இங்கே. இப்போ அவங்க வேலையாக நடத்துறாங்க.
சரி நடக்கட்டும், நம்ம சாப்பிடுவோம்.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு வரோம்.
இதை புடி.
தூக்கம் போதுமா சார்?
ம்
இங்கே வந்து பாருங்க, ஏற்கனவே கழுவி எல்லாமே அடுக்கி வச்சிருந்த பாத்திரம் தான் எடுத்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாகவே இங்கே சேஞ்ச் பண்ணுறதுனால இங்கே பாருங்கள், இங்கே சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
கேசரி சூட் பண்ண போகிறோம்.
கேசரி
கேசரி சூட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து இட்லி பொடி ஆக்கி போகிறோம். இப்போ ஓகே, எங்கப்பா என்னுடைய கரண்டியை காணும், எல்லாத்தையும் மாற்றி மாற்றி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற அவஸ்தை இருக்கு பாருங்க. நம்மளே திடீர்னு மறந்துடுறோம். நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்ல முடியாது, சோத்திர கூட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அக்கா கேசரி கொடுத்து வச்சாங்க. நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. அதை வந்து இப்போ சாமுக்கு வந்து நான் சூடு பண்ணி கொடுக்க போகிறேன். ஆனால் அது இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நேற்று கொண்டு வந்ததில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு
ம்
எசு ரேட்டு எங்கே வச்சுருக்காரு பாருங்க.
அவர் நாமும் இயேசு கிறிஸ்து. ம் இது ஒன்றும் கொள்ளோரி குறைச்சல் கிடையாது.
ம்
இதெல்லாம் போட்டு வச்சுக்கோ. அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லைக்கு அப்படின்னு சொல்லி அழுவோம்.
ஏசுவா கிட்ட ஃபீல் பண்ணிட்டேன். ஏசுவா
ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தீங்க அப்படின்னா.
அவரே திட்டிட்டு கிடக்கிறது.
ம் என்ன போய் எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறீங்களே, நான் உங்களை நான் உங்களுக்காக இவ்வளோ நல்லது செய்கிறேனே தவிர நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்னை எடுத்துக்கோங்க.
என்ன போய் கொடுமை பண்ணுறீங்களா? அவன் எவ்வளோ ஏமாற்றிக்கிறான், அவனெல்லாம் விட்டு வச்சுக்கிறீங்க.
அப்படிதான்
இவெல்லாம் பல பேர் இருக்கும். எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும்.
அவன் அவன் காசை வச்சுட்டு ஒருத்தனை கூட பிச்சை போட மாட்டேங்கிறான். அவன்லாம் நல்லா தானே இருக்கான். கெட்டது பண்ணி காசு மச்சவெல்லாம் நல்லா தானே ஏசப்பா இருக்கா? யாருக்கு
தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன அப்படிலாம் சொல்லியா நீங்கள் புலம்புவீங்க? உண்மையாக ஒரு ஒரு வியாதியில் இருக்கும்போது
வியாதி வந்தா தெரியும். ம் என்னங்க சொல்லுங்க.
ம் சில பேர் நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது.
விசாரிக்க கூட
சினிமாத்தனமாக இருந்தது சில பேர் பண்ணதெல்லாம்.
ம் விசாரிக்க கூட மாட்டாங்க.
அதாவது என்னென்னா, உனக்கா உனக்கெல்லாம் வர வேண்டியது தான் நோய் அப்படிங்கள எங்களை பார்த்த ஆட்கள் இருந்தாங்க.
ம் கண்கள்
கண்கள். அப்படி நாங்கள் என்ன பண்ணிட்டோம்டா என்ன ஆகிப்போச்சு எனக்கு. என்னடா இது, நம்ம யார் பிரச்சனைக்கும் போகிறதில்ல, நம்ம மாட்டுன்னு ஊற ஆ
எப்பவுமே தோட்டக்காரருக்கு பிடிச்ச பூவை வந்து எப்போ வேணால் பறிச்சு போவார். சரியா? என்னங்க?
ரோஸ் போய் சேரும்போது எனக்கு புரிஞ்சுக்கிட்டு
ஆமாம், அவருக்கு தேவையான ரோ பூவை அவர் பறிச்சுட்டு போயிடுவார். அதை நம்ம வந்து கேட்க முடியாது, ஏங்க இந்த பூவை நீங்கள் பறிச்சீங்க? தோட்டக்காரர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியாது. ஏன்னா தோட்டக்காரர் தான் அந்த நட்டாரு, அதுக்கு நீர் பாய்ச்சினாரு, அதை உயிரோட வச்சிருக்கிற காரணமே அவரால் தான் அந்த பூவு அந்த செடி எல்லாமே உயிர் வாழுது. அப்போ தோட்டக்காரர் எஜமான் வரும்போது நீங்கள் இதெல்லாம் பறிச்சுட்டு போக முடியாது, வேற பூவை பறிச்சுட்டு போங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி தான் இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது வந்து ஐயோ இவங்க துன்மார்க்கமாக வாழ்ந்தாங்க, பாவியாக வாழ்ந்தாங்க, அதனால செத்து போயிட்டாங்க அப்படியெல்லாம் இல்லை. நீ போதும், இந்த உலகத்துலேருந்து பாதம் அனுப்பிச்சது போதும் மகளே, வா என் கூட வந்து நிம்மதியாக பரலோகத்தில் ஜாலியாக இருந்து என் கூட்டிட்டு போயிடுவார். அதுதான் உண்மை, எல்லாருக்குமே அதுதான். ஆனால் நம்ம ஆட்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதுக்கு தேவை பாவம் பண்ணிச்சுல எவ்வளோ ஏன்னா எங்கள் சித்தி சாகும்போது நிறைய பேர் அதை சொன்னாங்க, அப்படியெல்லாம் வயிற்றுச்சலெல்லாம் கொட்டிக்க கூடாது, பிறர் வயிற்றுச்சல சீக்கிரமாக இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க கஷ்டப்பட்டது போதும்ன்ட்டு எடுத்துக்கிட்டாங்க. என்ன ரசிக்கப்படாத போது இறக்கும் போது IS பக்கத்து போக முடியாது. எங்களோட நம்பிக்கையை நாங்கள் சொல்கிறோம், அதுதான் உண்மை. அவ்வளோதான். ஓகே, நெய் போட்டுருங்க. நான் வந்து ஸ்வீட் இன்னொன்று சொல்லுங்கள், தைராய்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்ப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களா? அதை இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் ப்ளீஸ். கேசரி சாப்பிட்டுட்டு நம்ம இட்லி பொடி மட்டும் நம்ம அரைச்சிடலாம், ஓகேவா?
அவ்வளோ நெய்யிடாப்பா,
ஏய் அது உறிஞ்சிருமா இந்த நெய்யெல்லாம் நல்லது, இதெல்லாம் சாப்பிட்ணும் நம்ம.
அதுக்குன்னு அவ்வளோவா தெகட்ட தெகட்ட
பாத் பார்த்தீங்களா நான்ஸ்டிக்லேயே அது உறிஞ்சிச்சு. ஒரிஜினல் நெய் எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க?
ஒரிஜினல் நெய்யா?
ம்
இப்போ நாங்களாம் டூப்ளிகேட் நெய்யா வச்சுருக்கோம்.
இந்த நெய் போட்டால் அது அப்படியே தான் நான்ஸ்டிக்லேயே இருக்கும். ஆவி நெய். வாவ், லாஸ்ட்டு அரிசி இது வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தீங்களாங்க?
ஆமாம், ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ அரிசி சாம் வாங்கிட்டு வந்தார். லாஸ்ட்டு இப்போ தான் காலி ஆயிடுச்சு. இந்த அரிசி நேற்றே காலி ஆக வேண்டியது. நாங்கள் வந்து சோத்துருக்கோட்டை போனாலும் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அரிசி காலி ஆகும்போது எப்பவுமே நாங்கள் ஒரு மூட்டை எடுத்து வச்சுப்போம். ஆனால் எனக்கு மார்ச் மந்த்லேருந்து ரொம்ப உடம்பு சரியாமனால ஒரு மூட்டையெல்லாம் நம்ம எடுத்து வைக்கல. நமக்கு டொனேஷன் எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ நம்ம வந்து சில அக்காங்கெல்லாம் எங்களுக்கும் டொனேஷன் வந்து கொடுத்தாங்க. அதை நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் நமக்கு வந்து அரிசி மூட்டையை வந்து நாளைக்கு வரப்போகுது. அதை நான் சொல்லியிருந்தேன்ல, அக்கா வந்து பழம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அக்கா வந்து ஒருத்தங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கோங்க க்ளோரி, மெடிக்கலுக்காக உங்கள் ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்டது ஃபுட்டும் சரி மெடிக்கலும் சரி, அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாளைக்கு நமக்கு இருபத்தி ஆறு கிலோ அரிசி வந்துடும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறோம்னு நினைக்கலாம், என்னடா நீங்கள் நீங்கள் வந்து எல்லாமே அவங்க தந்தாங்க இவங்க தந்தாங்க வாங்கி யூஸ் பண்ணுறீங்க மளிகை ஜாமான்ல இந்த அரிசியிலேருந்து, அப்போ நீங்கள் வேலைக்கே போக மாட்டீங்களாடான்ட்டு சில அறிவாளிங்கெல்லாம் கேட்குறாங்க. அந்த அறிவாளிகளுக்காக நான் பதில் சொல்கிறேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அனுப்புகிறவங்களுக்கு சரியாங்க, நல்ல கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் வந்து சொல்லலை, சாரி. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அனுப்புகிறவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் பிச்சை எடுத்துகிட்டே இருப்பீங்களா வாங்கிட்டு, அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்கள் உழைக்கிறோம், உழைச்சி எங்கள் கடனெல்லாம் நாங்கள் அடைச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேவனுடைய ஈவு. இதை வந்து நாங்கள் எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த பப்ளிக் பிளாட்ஃபார்மில் இந்த நிலைமையில இருந்து நாங்கள் ஒரு நாள் உயர்த்தப்படும் போது இது வந்து பிறருக்கு சாட்சியாக இருக்கும். இப்போ எங்கள் நிலைமையோட கீழே இருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு நம்பிக்கை வரும், நம்மளை எப்படி வேணா ஏசப்பா நடத்துவாருன்ட்டு. நான் சாம் வேலைக்கு போறாரு, நாங்களும் யூடியூப்ல வீடியோ போடுறோம், எட்டு ரூபாய் தான் வருது. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அதை ஷேர் பண்றேன். இன்னைக்கு சம்பளம் யூடியூப்ல எட்டு ரூபாய் தான் வந்திருக்கு. மாங்கு மாங்குன்னு உட்காந்து வீடியோ போட்டு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ் போனாலும் யூடியூப் வந்து நமக்கு எட்டு ரூபாய் மட்டும் தான் தருது. தானேங்க கரெக்டாக தானேங்க பேசுனேன்? மனசுல இருந்ததை நான் அப்படியே சொல்லிட்டேங்க. எப்படி வேத்து ஊத்துது பாருங்க, ஃபுல்லா உங்க வேல் அதிகமா இருக்குது, அப்புறமா மழை பிச்சுக்கிட்டு ஊத்துது. அதுதான் நடந்துட்டு இருக்கு. தண்ணி வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். வாங்க தண்ணி ஃபில் பண்ணி வச்சிடலாம், குடிக்கிற தண்ணி. இப்போதான் பாட்டில் எல்லாம் கழுவி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்போ முந்தானே தான் கழுவி எல்லாமே அரேஞ்ச் பண்ணேன் நான். வீடு காலி பண்ணி அப்படியே அந்த வீட்டிலலாம் யூஸ் பண்ணவே இல்லை, ஓட்டு வீட்டிலலாம். சரி இங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு.
நம்ம வீட்டுக்கு மின்மினி பூச்சி ஒன்று வந்துருக்குது. இது இல்லை, இது இல்லை, உள்ளே இருக்குது இருக்குது.
கிட்ட போயிடுங்க, அது பறக்காது, அது கீழே விழுந்துச்சு.
இங்கே இங்கே தெரில கண்ணு,
கிட்ட போங்க.
இருட்டில் ஒன்றும் தெரிலையா?
எதுலையா கேமரா இப்போ வேஸ்டா?
ஆ தெரியல, கேமராக்கு தெரியல. அது எங்கே இருக்குன்னு என்னால் அனலைஸ் பண்ண முடியல, அமுஞ்சு போச்சு அது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?